இவ்வளவு டஃப் ப்ராசஸா இருக்கு, இது எப்படி ஒரு மாசத்துக்குள்ள பண்ண முடியும்? ஆறரை கோடி பேரையும் ஒரு மாசத்துக்குள்ள போய் ரீச் பண்ணிடுவாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆறரை கோடி பேரை ஒரு மாசத்துல ஒரு முறை மட்டும் ரீச் பண்ண போறது இல்ல, ஒரு பூத் லெவல் ஆபீசர்ஸ் மூணு முறை அட்லீஸ்ட் அந்த வாக்காளருடைய வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிற விதி. அப்போ பாத்துக்கோங்க, எத்தனை பேருடைய வீட்டுக்கு எத்தனை முறை அவங்க போகணும், அதுக்கு எவ்வளவு டைம் எடுக்கும் அப்படின்ட்டு. இதை தான் அரசியல் கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது அவசர கதியில நடத்தப்படுற ஒரு ப்ராசஸ், தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு நிதானமாக நடத்தணும், அல்லது இது ரொம்ப முன்னாடியே தொடங்கி இருக்கணும். இப்ப வந்து ஒரு மாசத்துக்குள்ள இவ்வளவு பேருடைய வீட்டுக்கு நாங்க போயிருவோம், கரெக்டா டேட்டா எடுத்துருவோம் அப்படின்னு சொன்னா நாங்க எப்படி நம்புறது? இதுல வேற ஏதாவது உள்நோக்கம் இருக்குமோ, வாக்குகளை திட்டமிட்டு நீக்கிடுவாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அரசியல் கட்சிகள் எல்லாம் சொல்றாங்க. தேர்தல் ஆணையம் இந்த SIR process நடத்துறதுக்கு எவ்வளவு தூரம் ப்ரிப்பேர்டாக இருக்காங்க அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு வருவோம். நவம்பர் நான்காம் தேதி அவங்க இந்த SIR ப்ராசஸை ஆரம்பிக்கிறாங்க. ஆனா வெளிநாட்டுல இருக்கவங்க, அவங்களுடைய வீட்டுல இல்லாம வேற ஊர்ல வேலை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாம் ஆன்லைன்லயே இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொன்னாங்க. அப்படி ஆன்லைன்ல ஃபில் பண்றதுக்கான அந்த போர்ட்டல் என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, அது ரெடி ஆகிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நவம்பர் நாலாம் தேதி தொடங்கினதுக்கு பிறகும் அவங்க சொன்னாங்க. கிட்டத்தட்ட நான்கு ஐந்து நாட்களுக்கு பிறகு நவம்பர் ஒன்பதாம் தேதி தான் அந்த லிங்கே வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணாங்க. ஏன் இந்த ஏற்பாடை கூட பண்ணாம அவ்வளவு அவசரமாக இந்த SIR ப்ராசஸை தொடங்க வேண்டிய காரணம் என்ன? சரி, அந்த லிங்க் வந்து பப்ளிஷ் ஆயிடுச்சு, அதுக்குள்ள போயிட்டு நம்ம எப்படி ஃபில் பண்றது அப்படின்னு நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்திருக்காங்க. நாங்களுமே ட்ரை பண்ணோம். அதுல ஒரு கட்டத்துக்கு மேல எல்லா தகவல்களையும் சரியாக கொடுத்தாலும் ஏரர் அப்படின்னு வருது. நம்ம தேர்தல் ஆணையம் தரப்புல கேட்ட போது அவங்க என்ன சொல்றாங்க, டெல்லியில ஏதாவது டெக்னிக்கலா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க சார், அதனால இப்படி டீட்டெயில் வராம இருந்திருக்கலாம், சரியாயிடும்னு நினைக்கிறேன், இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சரியான காரணத்தை சொல்லாம மலுப்பலாக தான் அவங்க பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டும் ரொம்ப ஸ்லோவாக இருக்கு. இப்படி ஸ்லோவாக இருந்துச்சு, இப்படி டெக்னிக்கல் கிளிச்சஸோட இருந்துச்சு அப்படின்னா மக்கள் எப்படி ஆன்லைன்ல இந்த ஃபார்ம் சப்மிட் பண்ணுவாங்க? ஒண்ணு. ரெண்டாவது, இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அவங்க மேலேயும் நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் நிறைய இடங்களுக்கு இன்னும் போகல அப்படின்னு சொல்றாங்க. சில பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் காமனா ஒரு இடத்துல உட்காந்துக்கிறாங்க, அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டே மக்களை வர வச்சு அந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் கொடுத்து ஃபில் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நேர்ல போய் அந்த ஃபார்ம்ஸ் அவங்க கிட்ட வாங்கல அப்படின்னா எங்களுக்கெல்லாம் ஃபார்ம்ஸ் வராது போல இருக்கு, அப்ப எங்களுடைய பேர்லாம் விடுபட்டுரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் அச்சம் தெரிவிக்கிறாங்க. இதை கண்காணிக்க வேண்டியது யாரு, ஏன் அவங்க சரியா கண்காணிக்காம இருக்காங்க அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு இந்த இடத்துல வருது. மூணாவதாக, பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் நேர்ல போய் மக்கள்கிட்ட எனிமரேஷன் ஃபார்ம்ஸை கொடுத்து அவங்கள ஃபில் பண்ண வைக்கிறாங்க இல்லையா? அப்போ பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்க்கே பல்வேறு குழப்பங்கள் இருக்கு. உறவினர் பேராக என்ன பேரை போடணும், மக்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு சரியான சொல்யூஷன் சொல்ல தெரியல அப்படின்னு மக்கள் தரப்புல இருந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒரு பக்கம் இதை அவசர அவசரமாக ஒரு மாசத்துக்குள்ள நடத்தணும் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி நடத்தணும் அப்படின்னா அதுக்கான தகுந்த ஏற்பாடோட இல்லாம, டெக்னிக்கல் ப்ரிப்பேர்னஸோட இல்லாம நிறைய பிரச்சனைகளோட குளறுபடிகளோட தான் உங்களுடைய இணையதளங்கள் இருக்கு. மூணாவதாக, பூத் லெவல் ஆஃபீஸர்ஸுக்கு முறையான ட்ரைனிங்கும் கொடுக்கப்படல. புது சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கறது அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியல, அவங்களுமே திணறிட்டு இருக்காங்க.